தலைவர் தலைவர்
அடுத்த நிகழ்வாக பேரியக்கத்தின் மாநில தலைவர் அருமை அண்ணன் திரு மு லட்சுமி நாராயணன் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
மாநில ஒரு ஒரு நிமிஷம். மாநில தலைவர் அவர்களுக்கு சேதுபாவாசத்திரம் வட்டார கிளையின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
நன்றிண்ணா. இங்கே வாங்க. இந்தாங்க, பார்த்தீங்க. பேரியக்கத்தினுடைய பேராவூரணி வட்டார கிளையின் தலைவர் மரியாதைக்குரிய கு பாலச்சந்தர் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி ராகவன்துறை அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் அருள் அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, துரைப்பாண்டி அவர்களே, பாஸ்கர் அவர்களே, சகிலா அவர்களே, மற்றும் இங்கே பேருரையாற்ற வருகின்றிருக்கின்ற இயக்கத்தினுடைய உயிர் நாடி அண்ணன் பொதுச் செயலாளர் ரங்கராஜன் அவர்களே, மாநிலத்துடைய பொருளாளர் அவர்களே, மாநிலத்துடைய துணைத் தலைவர் எழில் அவர்களே, மாநிலத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் இஆர் அவர்களே, மற்றும் மாநிலத்தினுடைய துணை ஜூலியஸ் அவர்களே, மற்றும் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈவேரா அவர்களே, மற்றும் மதுரை கணேசன் அவர்களே, இங்கே பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற ஆசிரியருடைய உற்றார் உறவினர்களே மற்றும் ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான ஒரு வேண்டுகோள். இந்த விழாவானது சரியாக ஒன்று முப்பதுக்கு முடிக்கப்படும். இந்த விழாவானது சரியாக ஒன்று முப்பதுக்கு முடிக்கப்படும். அதில் எந்த விதமான காலதாமதமும் ஏற்படாது. ஆகையினாலே மரியாதை செய்ய இருப்பவர்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் காத்திருந்து பொதுச்செயலாளருடைய பேச்சை கேட்டுவிட்டு அதன் பிறகு நீங்கள் உணவருந்த செல்லலாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே ஓய்வு பெற்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர், முன்னாள் மாநில துணை செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்கள் இந்த மாவட்ட மாவட்டம் சோதனையான காலகட்டத்திலே இருக்கின்ற பொழுது, அதாவது நீலகண்டன் என்கின்ற அருமை அண்ணன் அவர்கள் இறப்பிற்கு பிறகு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பை ஏற்று திறம்பட நடத்தினார்கள். பொறுப்பு வந்து அப்புறம் வந்து மாவட்ட செயலாளராக வந்து திறம்பட நடத்தி, அதோடு இல்லாமல் மாநிலத்தினுடைய துணை பொறுப்பை ஏற்று மாநிலத்தையும் சிறப்பாக வழிநடத்தினார்கள். இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஐந்து ஆசிரியர்கள், அண்ணனோடு சேர்த்து ஆசிரியர்கள், அவர்கள் பல்லடு காலம் இந்த ஆசிரியர் பணியாற்றி மிகச் சிறப்பான பணி எய்தியதன் விளைவாக இங்கே நிறைந்த இங்கே அரங்கு நிறைந்த வாழ்த்துதலோடு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும்.
இந்த ஆட்சியில் சென்ற ஆண்டு பத்தாண்டு காலம் எந்த விதமான ஒரு நகர் நகருதலும் இல்லாமல் அப்படியே சென்றுவிட்டது. வருகின்ற ஆட்சியாவது திராவிடர் மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு நமக்கு கிடைக்கின்ற பயண பண பயன்கள் எல்லாம் செய்வார்கள் என்று பார்த்தோம். நான் சொன்னதையும் சொல்வேன், செய்வேன், சொல்லாததையும் செய்வேன் என்று கூறிவிட்டு இதுவரை எந்த விதமான ஒரு அறிவிப்புகளையும் வெளியிடவில்லை. நிதி பற்றாக்குறை என்று சொல்கிறார்கள். நிதி செலவழிப்பதற்கு ஒன்றும் நிதி இல்லாமல் இல்லை. எங்களுக்கு ஆசிரியர் சமுதாயம் அரசு ஊழியர்களுக்கு செய்வதற்கு மட்டும்தான் அவர்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது. பல்வேறு இடையூறுகளான அரசாணைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. பேராவூரணியில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் பேராவூரணி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலே பதவி உயர்வு செல்வார்கள், மாறுதலில் செல்வார்கள். இன்று அந்த நிலை என்று உண்டால் இல்லை. பேராவூரணி உள்ளவர்களுக்கு கோயம்புத்தூரில் கூட பதவி உயர்வு கிடைக்கலாம். இப்படிப்பட்ட இந்த அவல நிலையை இந்த ஆட்சியானது ஏற்படுத்தியுள்ளது. இவற்றையெல்லாம் பேரியக்கமானது களையப்பட வேண்டும். அவற்றுக்கெல்லாம் முழு முத்தாய்ப்பாக இந்த ஆசிரியர் சமுதாய ஆசிரியர்கள் இருந்து பேரியக்கம் அழைக்கின்ற பொழுதெல்லாம் போராட்டம் மட்டுமல்ல, பாராட்டு விழா மட்டுமல்ல, அனைத்து நிகழ்வு பங்கு கொண்டு இவற்றை நாம் தடுத்து நிறுத்த வேண்டுமென்றால் அது தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஒன்றால் தான் முடியும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஓய்வு பெறுகின்ற அண்ணன் கணேசன் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து பல வளங்கள் பெற்று நீடூடி வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.